மக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல். துணை முதலமைச்சரையே நேரடியாக திட்டிய தவெக தலைவர் விஜய். அதாவது நமது துணை முதலமைச்சர் என்று வந்து பார்த்திங்கன்னா நமது முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களின் மகனான இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் துணை முதலமைச்சர். ஆகவே இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். அவர்களை ஏன் நேரடியாக திட்ட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருவரும் சினிமா துறையில் இருந்து தான் அரசியலுக்கு வந்தார்கள். ஆனால் விஜய் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கஷ்டப்பட்டு தான் வருகிறார்கள். ஆனால் நமது துணை முதலமைச்சராகிய உதயநிதி ஸ்டாலின் அப்படி இல்லை. டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸு மினிஸ்டர் ஆனார். அதுக்கப்புறம் டேரெக்டாக துணை முதலமைச்சர் ஆகிட்டார். அது மட்டும் இல்லை, இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் ஏன் திட்ட வேண்டும் என்று கேட்டிங்கன்னா, துணை முதலமைச்சர் என்று ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் என்ன, கூட்டம் வந்து அதாவது ஒரு பாரிஸோ ஒரு தாஜ்மஹாலோ நம்ம எங்கேயாவது வைக்கிறோன்னா மக்கள் அனைவரும் கூட்டம் கூட தான் செய்வார்கள். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதோடு போயிடுவார்கள். ஆனால் நம்ம மீட்டிங் போட்டால் கூடுற கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாம் பேசுவதை கேட்கும் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பார்கள். இது வந்து மிகவும் சமூக வலைதளம் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு இந்த பேச்சுவார்த்தை. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மக்கள் அனைவரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், கேட்கும் கூட்டம் அல்ல, 200 ரூபாய் வாங்கும் கூட்டம் என அவர்களை கலாய்த்து விட்டார்கள். அதாவது திமுக வந்து பொதுக்குழு கூட்டமோ இல்லை போராட்டமோ ஈடுபட்டால் அவர்களுக்கு வரும் கூட்டம் வந்து 200 ரூபாய்க்கு வாங்கும் கூட்டமாக இருக்கிறது அப்படின்று மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப கலாய்த்து விட்டாங்கன்னே சொல்லலாம். ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா இதனை அடுத்து நமது துணை முதலமைச்சரை திட்டிய தவெக தலைவர் விஜய் வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது கூட்டம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் தம்பி, உங்களுக்கு வருகிற 2026க்கு இதற்கான பதில் இருக்கும் அப்படின்ட்டு சிம்பிளாக முடிச்சிட்டார். ஆகையால் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார் என்று கூடிய விரைவில் தெரிந்துவிடும். ஏனென்றால் இன்னும் 5 சில மாதங்கள் தான் இருக்கிறது. ஆகையால் மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.